ஒரு 1950 கொரியன் வார் காணொலியில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முடிக்கும்போது 1976 டிமிலிட்டரைஸ் ஜோனில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் நடந்திருந்தது. அந்த ஒரு பிரச்சனை மட்டும் எஸ்கலேட் ஆகியிருந்தது அப்படின்னா மூன்றாம் உலகப் போருக்கு வித்துட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு வீடியோவை முடிச்சிருந்தோம். அது என்ன போர், நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் அதில் சண்டையிட்டாங்களா, அதோட ரிசல்ட் என்ன ஆச்சு, அதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இன்னொரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Maduraikuruvi. ஒரு காணொலியில் நம்ம ஒரு லென்த்தான கொரியன் வாரை பற்றி பார்த்துருந்தோம். வாரோட முடிவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரத்திற்காக ரெண்டு நாடுகள் சண்டை போட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பிரச்சனை மட்டும் எஸ்கலேட் ஆகிருந்தது அப்படின்னா மூன்றாம் உலகப் போருக்கு வித்திட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அது என்ன இன்சிடென்ட், அது அவ்வளோ தூரம் ப்ராப்ளம் ஆச்சா, அதை பற்றி தான் அதில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம போகக்கூடிய வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1976. 1976 தான் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 23 வருஷத்துக்கு முன்னாடி UN commando force, North Korea, South Korea, China எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய போரை பார்த்தோம் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. போரோட முடிவாக தான் பார்த்தோம் அப்படின்னா பீஸ் ட்ரீட்டி அக்ரிமெண்ட் சைன் பண்ணல, அதற்கு பதிலாக தான் பார்த்தோம் அப்படின்னா ஆர்மஸ்டிக் அக்ரிமெண்ட் ஆனது கையெழுத்திடப்பட்டது. இதன் கையெழுத்திட்டது மூலயமா தான் பார்த்தோம் அப்படின்னா டி மிலிட்டரைஸ் ஜோனுன்னு சொல்லக்கூடிய ஒரு போர் இல்லாத ஜோனை உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த ஜோன் உருவாக்கப்பட்ட நிலம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் பஃபர் ஏரியா சொல்லப்படுது. இதுதான் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாடுகளையுமே பிரிக்குதுன்னு சொல்லலாம். எக்ஸாக்டா 38 பேரலுக்கு மேல இந்த லைன் பிரியுது. ஒரு ஏரியா பார்த்தோம் அப்படின்னா நடுவில் ஒரு ஸ்லாப் மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த ஸ்லாபுக்கு அங்கிட்டு நார்த் கொரியா, இந்த ஸ்லாபுக்கு இங்கிட்டு சவுத் கொரியா. சவுத் கொரியாவில் இருக்க இந்த ஒரு பில்டிங்கோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரீடம் பில்டிங்னு சொல்லப்படுது. அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பில்டிங் பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியாவோட டிப்ளமேட்டிக் பில்டிங்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு பில்டிங்க்கு நடுவில் ஒரு ப்ளூ கலர்ல கமாண்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்கு. இந்த ஒரு ஹால் தான் பார்த்தோம் அப்படின்னா ப்ளூ கான்ஃபரன்ஸ் ஹால்னு சொல்லப்படுது. இந்த ஒரு ப்ளூ கான்ஃபரன்ஸ் ஹால் பார்த்தோம் அப்படின்னா பாதி கான்ஃபரன்ஸ் ஹாலு நார்த் கொரியா பக்கம் இருக்கும், பாதி கான்ஃபரன்ஸ் ஹால் பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியா பக்கம் இருக்கும். ஒரு கான்ஃபரன்ஸ் ஹாலே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாடுகளையும் பிரிக்கும். சாரி, அந்த பில்டிங்கே ரெண்டா பிரிஞ்சிருக்கும். ரூமோட ஒரு பக்கம் என்ட்ரன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியா வழியாகவும், இன்னொரு என்ட்ரன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியா வழியாகவும் இருக்கும். போக இந்த பில்டிங்கோட மத்தியில பார்த்தோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஆனது போடப்பட்டிருக்கும். இந்த டேபிளோட அந்த பக்கம் நார்த் கொரியா, இந்த பக்கம் சவுத் கொரியா. மீட்டிங்கே நடந்தாலும் கூட இந்த டேபிளை தாண்டி அவங்களும் வர மாட்டாங்க, இங்க தாண்டி அங்கிட்டும் போக மாட்டாங்க. இல்ல ட்ரம்ப் போனப்ப கூட என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய அந்த பஃபர் சோன்ல இருக்க ஸ்லாப் கிட்ட இருந்தா கை குலுக்கிட்டாங்க. கிங் ஜோ முன் தான் பார்த்தோம் அப்படின்னா நீங்க எங்க நாட்டுக்குள்ள வாங்கன்ற மாதிரி கை கொடுத்து கூப்பிட்டு இருந்தாரு. இருக்கிறது ஒரு சின்ன சிமெண்ட் ஸ்லாப் தான். ஒரு சின்ன சிமெண்ட் ஸ்லாபை தாண்டோம் அப்படின்னா மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துன்ற மாதிரி சொல்லப்படுது. மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஏரியா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஏரியான்னு சொல்லப்படுது. ஒரு ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஏரியால தான் பார்த்தோம் அப்படின்னா யூஎன் கமாண்டோஸ் பார்த்தோம் அப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டும் இருப்பாங்க. அதாவது நார்த் கொரியா பக்கம் North Korea employees, South Korea பக்கம் பார்த்தோம்னா சவுத் கொரியாவோட ஆர்மியும் யூஎன் கமாண்டும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள நின்றுகிட்டு இருப்பாங்க. நிக்கிறதோட போட்டோவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. கொஞ்சம் இம்மி அளவு உள்ள வந்தா கூட போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இது மட்டும் இல்லாம உலக நாடுகள்லேயே ரொம்ப டென்ஷன் நிறைந்த பார்டரா சொல்லப்படுது இந்த ஒரு பார்டராகவும் சொல்றாங்க. இந்த ஒரு பார்டர் பக்கத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா நோ ரிட்டர்ன் பிரிட்ஜ்னு ஒரு பிரிட்ஜ் இருக்கான். இதனால இந்த பிரிட்ஜுக்கு நோ ரிட்டர்ன் பிரிட்ஜ்னு சொல்லப்படுது அப்படின்னா போர் நடந்த காலகட்டத்தில் போர் கைதிகளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எங்கனக்குள்ளதான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்களா இந்த பாலத்து வழியா. வாட்டி இந்த பாலத்தை கடந்து நார்த் கொரியாவுக்கு போயிட்டாரு அப்படின்னா அவரோட வாழ்நாளில் திருப்பி இங்கிட்டு வர முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பாலமுமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள்ல அடைச்சு வைக்கப்படுது. இப்படி இவ்வளவு ப்ராப்ளம் மற்றும் ஹை செக்யூரிட்டி இருக்கக்கூடிய இந்த ஒரு ஏரியால தான் பார்த்தோம் அப்படின்னா 1976ல ஒரு சின்ன மரத்தினால மிகப்பெரிய போரே வந்திருக்குன்னு சொல்லணும். அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா இவங்க இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஏரியால இருக்கக்கூடிய அந்த பில்டிங்ல இருந்து நார்த் கொரியாவை வாட்ச் பண்ணலாம். அப்படி வாட்ச் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஊர்ல இருக்க ஒரு மரம் பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியன் ஆர்மிக்கும் யூஎன் கமாண்டர்ஸுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு விஷனை மறைக்குது. மரம் இருக்கனால பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பரா அவங்களால பேட்ரோல் பண்ண முடியாம இருந்திருக்கு. அதனால இந்த ஏரியாக்குள்ள யாரு வராங்க போறாங்கன்றதுக்கு பாக்குறதுக்கு இந்த ஒரு மரம் டிஸ்டர்பன்ஸா இருந்தது. உடனே இந்த அமெரிக்கன் ஆர்மி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சவுத் கொரியன் ஆர்மியை கூப்பிட்டுட்டு இந்த மரம் நம்மளுக்கு விசிபிலிட்டிக்கு ப்ராப்ளமா இருக்கு, இந்த மரத்தை நம்ம வெட்டி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி அமெரிக்க ராணுவ படையும் யூஎன் கமாண்டோஸும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏரியாவை நோக்கி போறாங்க. மரத்துக்கிட்ட வெட்டலான்னு போகும்போது தான் பார்த்தோம் அப்படின்னா அங்கிட்டு இருக்கக்கூடிய நார்த் கொரியன் ஆர்மி குடு குடு குடுன்னு இங்க ஓடி வராங்க. உடனே ஓடி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மரத்தை நீங்க வெட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இந்த யூஎன் கமாண்டர்ஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மரம் எங்களோட விசிபிலிட்டியை குறைக்குது, அது மட்டும் இல்லாம யாராச்சும் ஊடுருவி வந்தா எங்களால பார்க்க முடியாது, அதனால இந்த மரத்தை வெட்ட போறன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே நார்த் கொரியன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மரத்தெல்லாம் வெட்டக்கூடாத மாதிரி ஸ்டபனா நிக்கிறாங்க. ஒரு பேச்சுவார்த்தையை ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா தள்ளுமுள்ளு ஆகுது. இந்த தள்ளுமுள்ளுனால என்ன நடக்குது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நடக்குது. இப்படி தூரத்துல பிரச்சனை நடக்கிற பார்த்த யூஎன் கமாண்டர்ஸ் ஒரு யூஎஸோட அந்த ஆர்மியல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 பேர் அங்கிருந்து போறாங்க. இந்த 2 அமெரிக்க ராணுவ வீரர்களோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கேப்டன் ஆர்தர் ஜி போனபஸ்ன்றவரும் ஃபர்ஸ்ட் லெப்டினன்ட் மார்க் டி பேரட்டும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கயாஸ் நடக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க போய் என்ன ப்ராப்ளம்னு கேட்கறாங்க. உடனே அந்த யூஎன் செக்யூரிட்டிஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த இடத்த மரத்துல வெட்டலாம்னு வந்தோம், இந்த நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த 2 பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் நீங்க வெட்டுங்க நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கோவப்பட்ட நார்த் கொரியன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்கள காலி பண்ணிருங்கன்ற மாதிரி அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. உடனே அந்த மரத்தை வெட்டுறதுக்கு அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் கையில வச்சிருந்த கோடாரிகளை பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் புடுங்கி அவங்கள தாக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தாக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நடக்குது. இந்த பிரச்சனைகள்ல தள்ளுமுள்ளும் நடக்குது. இப்போது அந்த கோடாலியை வாங்கின ஒருத்தர் இந்த 2 பேரையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் லெப்டினன்ட்டையும் கேப்டனையும் பார்த்தோம் அப்படின்னா சரமாரியா தாக்கி அவங்கள அதே இடத்துல கொலையும் பண்றாரு. இந்த ஒரு பிரச்சனை அமெரிக்காவுக்கு கொண்டு போகவே அமெரிக்கா ரொம்பவுமே கோபத்துல இருக்காங்க. எதனாலன்னு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு தைரியமா இருந்தா அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் அவங்கள வெட்டி கொன்றுவாங்க, உங்களுக்கு இருக்கிறது அந்த மரம் தானே, அடுத்த 45 மணி நேரத்துல அந்த மரமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. இதுக்கு அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்ட இருக்கக்கூடிய tankers, bomber air flight, navy vessels எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கொரிய தீபகற்பத்துக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்தப்படுது. அது மட்டும் இல்லாம ராணுவ ஹெலிகாப்டர்கள், ஏரோப்ளேன்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஏரியாவை வட்டமடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த ஒரு நிலை ரெண்டு நாட்டுக்கும் மிகப்பெரிய டென்ஷனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும்போது தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அமெரிக்கன் சோல்ஜர்ஸ்க்கு ஒரு ஆர்டர் கொடுக்கப்படுது. என்ன அப்படின்னா அந்த 100 அடி உயரமுள்ள இந்த பாப்புலர் மரத்தை வெட்டி சாய்ங்கன்ற மாதிரி ஆர்டர் கொடுக்கப்படுது. உடனே ராணுவ வீரர்களும் பார்த்தோம் அப்படின்னா அந்த மிஷின்ல இருக்கக்கூடிய செயின்சாவை கொண்டு போறாங்க. கொண்டு போயிட்டு அந்த ஒரு மரத்தை பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் கண்ணுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வெட்டப்படுது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வெட்டப்படுறது நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ்க்கு ஒரு பக்கத்தும் கோவத்தை ஏற்படுத்தினாலும் கூட ஒரு காட்டுற சின்ன ரியாக்ஷன் கூட பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போருக்கு வழிவகுத்துரும். இது மட்டும் இல்லாம அமெரிக்கன் ட்ரூப்ஸ் எல்லாம் இவ்வளவு க்ளோஸா இருக்கிறதுனால இந்த ஒரு ப்ராப்ளத்துல நம்ம தலையிட வேணான்னு நார்த் கொரியன் ஆர்மிஸ்க்கும் மேல இருந்து தகவல்கள் சொல்லப்படுது. என்னதான் முதல்ல ஆக்ரோஷமா 2 பேரை கொண்டிருந்தாலும் கூட இப்போது அந்த நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா கண்ணு முன்னாடி நடக்கிறத நின்று வேடிக்கை மட்டும்தான் அவங்களால பார்க்க முடிஞ்சிருது. ஒரு மிஷன் ஆரம்பிச்சு 45 நிமிஷத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா அந்த 100 அடி மரமானது வெட்டி சாய்க்கப்படுது. வெட்டி சாய்க்கப்பட்டு அந்த மரம் பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியா பக்கமே தூக்கி வீசப்படுது. அந்த ஒரு காலத்துல இந்த ஒரு போர் மட்டும் கொஞ்சம் எஸ்கலேட் ஆயிருந்தாலும் கூட இது மூன்றாம் உலக போருக்கு வித்திட்டு இருக்குன்ற மாதிரியான தகவல்களும் கிடைக்கப்படுது. பின்னர் இதை கேட்ட அப்போதைய நார்த் கொரியா பிரசிடென்ட் என்ன பண்றாரு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வருத்தமும் தெரிவிக்கிறாரு. வருத்தம் தெரிவிச்சது மூலியமா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மரம் வெட்டுற ப்ராப்ளம் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல கைவிடவும் படுது. எதனால நார்த் கொரியாவுக்கு இந்த மரம் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஒரு 2 வீரர்களை கொல்ற அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு மரத்தை அவங்க நாட்டோட முன்னாள் தலைவர் நட்டு வச்சதா ஒரு வதந்தியும் தெரியுது. அவர் நட்டு வச்ச மரத்தையாடா நீங்க வெட்ட வரீங்கன்ற மாதிரி ஒரு ப்ராப்ளத்தினாலதான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. கடைசியா சொன்ன இந்த ஒரு கதைக்கு பார்த்தோம் அப்படின்னா முகாந்திரம் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் நமக்கு செவி வழி செய்திகளாக கிடைக்கப்படுற தகவல்களாக மட்டுமே இருக்கு. எவ்வளவோ போரை கேள்விப்பட்டிருக்கோம் டெக்னாலஜி ஐடியாலஜிக்குன்னு. இங்க ஒரு போர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரத்துக்காக தான் வந்திருந்திருக்கு. இந்த ஒரு போருக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆபரேஷன் பால் பன்யான் அப்படின்ற மாதிரி பேர் வைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பால் பன்யான் போர் தான் 1976 பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துச்சு. 1953 போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 வருடம் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு டென்ஸ்டு சுச்சுவேஷனை சவுத் கொரியாவும் நார்த் கொரியாவும் ஃபேஸ் பண்ணி இருந்திருக்காங்க. இந்த ஒரு காணொலியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.